ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் விடியல் கலைக்கூடத்துலேருந்து அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சீமந்த ஃபங்க்ஷன் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு தாம்பாளத்தில் குட்டி குட்டியாக மினியேச்சராக செஞ்சு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், வெ வெத்தலை பாக்கு, மாவுருண்டை, வளையல், வாழைப்பழம், சாக்லேட், ஆப்பிள் பழம், வளையல்லாம் வச்சு அந்த பிளேட் டெக்கரேட் பண்ணியிருக்கு. சுற்றிலும் நடுவில் வந்து அந்த பொம் ஃபங்க்ஷன் நடக்கிற பொண்ணு உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பொண்ணுக்கு டெக்கரேஷன் பாருங்களேன், அழகாக சேலை உடுத்தி நெத்தி சுட்டி நகை செட்லாம் போட்டு எவ்வளோ அழகாக ஜம்முன்னு அந்த சேரில் உட்காந்துருக்காங்க பாருங்களேன். அப்படியே நம்ம அவங்க பே பேக் சைடு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து கொண்டை வச்சு கொண்டையை சுற்றிலுமே பூ வச்சு எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்களேன். ஜடை அலங்காரத்தை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பொண்ணு ஜம்முன்னு பாருங்களேன், அந்த சோபாவில் உட்காந்துருக்காங்க அந்த சேரில். இவங்களை சுற்றிலுமே நம்ம தாம்பாளத்தில் வந்து குட்டி குட்டி வைக்கிறத வந்து மினியேச்சராக செஞ்சு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுடைய கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனும் அந்த ஃபங்க்ஷனை மென்ஷன் பண்ணுற மாதிரி பிளேட் அலங்காரம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா விடியல் கலைக்கூட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த மாதிரி விசேஷத்துக்கு வேணுமோ அந்த மாதிரி நாங்கள் செட் பண்ணி கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.